கலந்து சிறப்பிக்க அரசாங்க அதிபர் அவர் மதிப்புக்குரிய வைத்திய கலாநிதி சத்யமூர்த்தி ஐயா அவர்களை பிரதேச உதவி பிரதேச கிழக்கு மாகாண மீன்பிடித்து பணிப்பாளரும் எழுத்தாளருமான நீலையூர் சுதா அவர்களே பன்னியூர் சிந்தூரன் அவர்களுடைய குடும்பத்தினரே இங்கே வந்திருக்கின்ற பெரியவர்களே கௌரவ விருந்தினர்களே நலன் விரும்பிகளே உங்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கம் இளம் தமிழர் வரலாறு என்ற ஒரு பெரும் மகுடத்தின் கீழ் மூன்று பாகங்களாம் பாகம் ஒன்று பாகம் இரண்டு பாகம் மூன்று என்று மூன்று நூல்களை எங்களுடைய வன்னியூர் செந்தூரன் அவர்கள் ஆக்கி அதிலே பாகம் ஒன்றை இன்று வெளியீடு செய்திருக்கிறார் இது ஒரு மிகப்பெரிய பணி ஒரு மிகப்பெரிய விடயம் என்றால் இடத்தினுடைய தமிழர் வரலாறு என்பது ஒரு மிகப்பெரிய கிட்டத்தட்ட மூவாயிரம் வருடங்கள் நீண்ட ஒரு வரலாறு அது என்று வரை அந்த வரலாற்று பணியை செய்வதற்கு முதற்கண் செந்தூரன் எடுத்த முயற்சிக்கு எங்களுடைய பாராட்டுகள் அவர் நீண்ட காலமாக இலக்கிய துறையிலே ஈடுபடுவர் ஆறு நூல்களில் அதிலே நான்கு கவிதை நூல்களை வெளியிட்டிருக்கிறார் இரண்டு வரலாற்று ரீதியான நூல்களை வெளியிட்டிருக்கிறார் அவர் பல்வேறு கல்வி பின்னணியோடு போது பலம் வருகிறார் அவர் ஒரு பட்டதாரியாக ஒரு முனைவராக ஒரு சட்டத்தரணியாக வந்து இன்று ஒரு வரலாற்று ஆசிரியராக தன்னை மாற்றியிருக்கிறார் என்றால் தான் இங்கே இந்த இந்த மிகவும் கடினமானதும் ஆபத்தானதுமான பணி சரியான சான்றாதாரங்கள் ஆதாரங்கள் இல்லாமல் இந்த வரலாறுகளை பேசுவது என்பது மிக கஷ்டம் இலக்கிய ஆதாரங்களை மட்டும் வைத்துக் கொண்டு வரலாறுகளை பேச முடியாது இலக்கிய ஆதாரங்களை வைத்துக் கொண்டு வேணுமென்றால் அந்த வரலாற்று காலத்தில் நடந்த சம்பவங்கள் அவருடைய வாழ்க்கை முறைமைகள் அவருடைய பழக்க வழக்கங்களை வேண்டுமென்றால் நாங்கள் பார்க்கிறோம் ஆனால் ஒரு வரலாற்றை பேசுவதற்கு மிக முக்கியமான ஆதாரங்கள் அவசியம் அதிலே இந்த பிராமி சான்றுகள் மிக முக்கியமானவையாக கருதப்படுகிறது உங்களுக்கு தெரியும் கல்வெட்டுகள் நாணயங்கள் பழைய மட்பாண்டங்கள் முத்திரைகள் சப்பேடுகள் போன்றவற்றில் இருக்கின்ற அந்த கல்மட் அங்கே இருக்கின்ற அந்த எழுத்து அந்த பிராமி எழுத்துக்களை வைத்துக் கொண்டு வரலாறுகளை பொதுவாக பார்ப்பார் உங்களுக்கு தெரியும் இந்த வந்த இலக்கியங்களிலே விஜயன் இலங்கைக்கு வந்த பிறகுதான் இந்த ஈழத்திலே ஒரு நாகரீகம் ஒரு அரசியல் முறைமை இருந்ததுன்னு ஒரு கருத்து இருக்கு இதுதான் எங்களுடைய துரதிருஷ்டமாகவும் விஜயன் இலங்கைக்கு வந்த பிறகுதான் இங்கே ஒரு நாகரீகம் தோன்றியது இங்கே ஒரு அரசியல் முறைமை தோன்றியது என்று சொல்லுகின்ற இலக்கியங்களாக பாலி இலக்கியங்கள் இருக்கின்றன ஆனால் எங்களிடம் இருந்து இந்த பிரதேசங்களில் இருந்து புறப்பட்ட பிராமி கல்வெட்டுக்கள் அப்படி அல்ல எங்களுடைய மண்ணிலே ஒரு பெரிய வரலாறு விஜயனுடைய காலத்துக்கு முன்னும் இருந்தது என்பதை சொல்லியிருக்கேன் நான் சில விடயங்களை சொல்ல வேண்டும் இலங்கையிலே கிட்டத்தட்ட ஒரு மூவாயிரம் வருடங்களுக்கு முதல் அதாவது பெருங்கற்கால பண்பாடு என்று சொல்வார்கள் அந்த காலத்திலேயே இங்கே ஒரு வாழ்க்கை முறை ஒரு அரசு சார்ந்த நடைமுறை இருந்தது என்பதை ஆதாரங்கள் எங்களுடைய பிராமி கல்வெட்டுகளிலே இருக்கின்றன பிராமி சாசனங்களிலே இருக்கின்றன இந்த பிரதேசத்திலே ஒரு நிலையான குடியிருப்பு நீர்ப்பாசன குளங்கள் இரும்பு பாவனை இரும்பை பாவிக்கின்ற ஒரு முறைமை மந்தைகளை வளர்த்தல் மட்பாண்டங்களை தயாரித்தல் போன்ற செயற்பாடுகள் கிட்டத்தட்ட மூவாயிரம் ஆண்டுகளாக இருந்திருக்கிறது என்பதற்கான ஆதாரங்கள் இருக்கிறது எங்களுடைய வனப்பகுதியிலே கந்தரோடை சாட்டி பூநகரி கட்டுக்கரை போன்ற இடங்களில் இருந்து பெறப்பட்ட சான்று பொருட்களிலே இதற்கான ஆதாரங்கள் இருக்கின்றன பூநகரியிலே இருந்து புறப்பட்ட ஆதாரங்களிலே இவையெல்லாம் இந்த பிரதேசத்திலே ஒரு தனித்துவமான வாழ்க்கை இருந்ததை எங்களுடைய இந்த இந்த மண்ணிலே விஜயன் எக்கர்கள் நாகர்கள் இருந்தார்கள் என்று சொல்லுகிறார் நாகர்கள் இங்கே வாழ்ந்தார்கள் என்பதற்குரிய ஆதாரமாக மிக முக்கியமாக வள்ளிபுற பொற்சாசனம் அமைகிறது இது நான் சில சார்ந்தகளை சொல்லுகிறேன் என்றால் என்னுடைய வரலாறு என்பது இருக்கிறது என்பதற்கு நான் சொல்லுகிறேன் சார்ந்து அதிலே நாகதீப என்ற ஒரு பதம் பிரியோகிக்கப்படுகிறது அதே போல அனுராதபுரத்திற்கு இருந்து வடபுறத்திலே ஒரு கிறிஸ்துக்கு முன் முதலாம் நூற்றாண்டிலே ஒரு சாசனத்தை எடுத்தார்கள் அதிலே நாக நகர் என்று ஒரு பதம் இருக்கிறது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறிலே பச்சிரைப்பள்ளி எங்களுடைய பிரதேசம் அந்த பிரதேசத்திலே ஒரு நாணயத்தை எடுத்தார்கள் அதிலே நாகபூமி என்று அந்த நாணயம் சொல்லி இருக்கிறது எனவே நான் நினைக்கிறேன் இந்த நிகழ்வுக்கு தாங்குவதிலே ஒரு பொருத்தம் இருக்கிறது என்றால் பச்சினைப்பள்ளி எங்களுடைய ஒரு எங்களுடைய தமிழர்களுடைய பூர்வீக பூமி அங்கே சான்று புறப்பட்டது என்பது ஒரு ஆதாரமாக இருக்கிறது அதே போல இந்த அனுராதபுரத்திலே ஆண்ட அரசர்கள் பல மூத்த சிவன் சூரதிசன் மகா நாமன் மகா சிவன் போன்றவர்கள் எல்லாம் நாகவம்சத்தை சேர்ந்தவர்கள் என்று சொல்லுகிறார்கள் இந்த கிட்டத்தட்ட ஒரு மூவாயிரம் ஆண்டுகளுக்கு முற்பட்ட இந்த பெரும் கற்பண்பாட்டுக்கு பிறகுதான் எங்களுடைய ஈழபூமியிலே தமிழர்கள் தமிழ் வாழ்வு என்பது வந்தது என்பது வரலாற்றால் சார்ந்த எனவே இதை நான் ஏன் என்றால் இந்த நூல் ஒரு மிகவும் ஒரு பிறந்த வீச்செல்லைக்குள்ளே வருகிறது ஈழத்தமிழர் வரலாறு என்பது நான் சொன்ன இந்த ஆரம்பங்களிலிருந்து துவங்கி இன்று வர இருக்கிறது இங்கே சொன்னவர் வாழ்த்துறை சொன்னவர் சொன்னது போல இன்று இருக்கின்ற வாழ்க்கை முறை வரை இந்த ஈழத்தமிழர் வரலாறு என்பது அதிலே செந்தூரன் அவர்கள் இந்த பாகம் ஒன்றே நான் நினைக்கிறேன் இந்த எங்களுடைய ஈழத்தமிழர்களுடைய ஆதி வரலாறு காலம் காலம்பரை எழுதியிருப்பார் போல தோன்றுகிறது மிக விரைவில் இரண்டாம் பாகம் வழிபட இருக்கிறது அதிலே இந்த போத்துக்கேசர் காலத்திலிருந்து ஆங்கிலேயர் வரையிலான காலத்தை அவர் பதிவு செய்திருக்கிறார் பாகம் ஆங்கிலேயர் காலம் சுதந்திரம் இலங்கையினுடைய சுதந்திரத்தில் இருந்து இன்று வரையிலான காலத்தை அவர் பதிவு செய்திருக்கிறார் ஒரு குறிப்பை சொன்னார் நான் உங்களை பாகம் ஒன்றிலே கூப்பிட்டிருக்கிறேன் ஏனென்றால் நீங்கள் எல்லாம் அரசு அதிகாரிகள் பாகம் ஒன்றுக்கு வந்தால் போதும் எல்லாம் பின்னுக்கு பின்னுக்கு வரையக்க கொஞ்சம் நெருக்கடி என்பதற்கு வாய்ப்பு இருக்கு ஏனென்றால் இன்றைய வரலாறு எழுதுவது என்பது மிகவும் சிக்கலான ஒரு சம்பவம் ஒரு விடயம் பலவீனம் இருக்கிறது அது குறிப்பாக என்னுடைய தமிழர்கள் ஈழத்தமிழர்களிடம் இருக்கிற பலவீனம் என்னவென்று சொன்னால் நாங்கள் வரலாறுகளை பெரிதாக பார்ப்பது பெரிய வரலாற்று நூல்களை எழுதிய பிரபலமானவர்கள் மிக இருக்கிறார் ஒரு சிலர் இருக்கிறார்கள் இங்கே வார்த்துறை சொன்னவர் பட்டியலிட்டது போல ஈழத்தமிழர் வரலாறு எழுதியிருக்கிறார் அது பல பல்கலைக்கழக மட்டத்திலே இருந்திருக்கு அதை தாண்டி இந்த சமூகம் வரலாறுகளை பேசுவது மிக குறைவு அந்த வரலாறு வரலாறுகளையும் உண்மையான ஆதாரங்களை வைத்துக் கொண்டு பேசுவது அதிலும் குறை அவரவர் சார்ந்த அரசியல் மயப்படுத்தி தங்களுடைய வரலாறுகளை பேசுவது என்பது அதை விட அதிகமாக இருக்குது யுத்த காலத்தை படைத்த பல குலம் பெயர்ந்திருப்பவர்களாக இருந்தாருன்னு இங்க இருப்பவா இருந்தாருன்னு அவர்கள் தங்களுடைய ஒரு அரசியல் பின்னணியை வைத்துக் கொண்டு அந்த வரலாற்றை பேசுகிறார் அது இறுதி யுத்தத்தை கூட அப்படி பேசியிருக்கிறார் இன்று வர காலத்திலே கூட புலம் பெயர் இருக்கின்ற பலர் இந்த பிரதேசத்தையே பங்கெடுக்காமல் வரலாறுகளை தீட்டுகிறார் அவர்கள் அதுக்குள்ளே தீட்டுவதாக படைப்போம் இதை விட எங்களிடம் இருக்கிற இன்னமொரு பலவீனம் என்னென்றால் நாங்கள் எங்களுடைய வரலாறுகளை தான் நாங்கள் பார்ப்போம் உங்களை தெரியும் நாங்கள் புனைவுன்னு சொல்லிட்டா பொன்னியின் செல்வன் எல்லாருக்கும் தெரியும் கடற்பூரா கேள்விப்பட்டிருக்கிறேன் இவைகள் வரலாறை கொண்ட புனைவு வரலாறு முடிலொன்றிருக்கும் புனைவும் மூடில் ஒன்று இருக்கும் கற்பனை அது சான்லியனா இருந்தார் என்ன கல்வியா இருந்தார்கள் என்ன அவர்கள் எழுதியதெல்லாம் ஒரு வரலாறு தகவல்களை அடிப்படையாக வைத்துக் கொண்டு அவர்கள் தங்களுடைய கற்பனைகளையும் தங்களுடைய சில உள்நோக்கங்களையும் அங்கே செலுத்தி ஒரு புனைவுகளாகத்தான் அந்த படைப்புகளை படைத்திருக்கிறார் எனவே இப்படி ஒரு ஒரு ஸ்திரமற்ற நிலையிலேதான் எங்களுடைய இந்த வரலாற்று படைப்புகள் இருக்கிறது என்பது துரர்ஸ்தந்தம் சரியான வரலாறுகளை நேர்மையாக உண்மையாக நடுநிலையாக பேசாத சமுதாயங்கள் நிச்சயமாக மிகப்பெரிய பின்னண்களை சந்திப்பதாக வாய்ப்புகள் உலகம் முழுவதும் பார்த்தால் இந்த வரலாறுகளை சரியாக பேசியிருக்கிறார் வரலாறுகளை நடுநிலையோடு ஓரளவு சொல்றேன் ஓரளவு நடுநிலையோடு பதிந்திருக்கிறார் எங்களுடைய பழந்தமிழ் வரலாறு கூட மன்னர்களுடைய வரலாறு கூட கிட்டத்தட்ட ஒரு

ஆசிரியர்கள் வரலாற்று ஆசிரியர்கள் வெளிநாட்டு வரலாறுகளை பட்டியல்படுத்துவார் மிக சிறப்பாக அணை கொண்டு செல்வார் ஆனால் எங்கள் வரலாறுகளை பேசும்போது கோட்டை போட்டு விடுவார்கள் இதனுடைய அவலங்களைத்தான் நாங்கள் இன்று செம்மணியிலும் ஒளி வாக்காலும் பார்த்துக் கொண்டிருக்கிறோம் இருந்தால் அதிலே கூட அந்த வரலாறு என்ன என்பதை நாங்கள் தெளிவாக அடையாளப்படுத்தக்கூடிய சூழல் இல்லை என்பதுதான் துரதிஷ்டம் உனக்கு தெரியும் எங்களுடைய தமிழர்களுடைய வரலாறு கிட்டத்தட்ட கீழறியின் ஆதாரத்தின்படி ஐயாயிரம் வருடங்களாக இருக்கின்றது நான் சொன்னது போல ஈழத்திலே கிட்டத்தட்ட மூவாயிரம் வருடங்களாக எங்களுடைய இந்த வரலாறு இருக்கிறது அந்த வரலாறு மூன்று பாகங்களாக செந்தூரன் அவர்களாலே இங்கே வெளியிடப்படுகிறது என்பதுதான் இந்த நூலினுடைய பெருமை என்று நான் சொல்ல விரும்புகிறேன் திரு செந்தூரன் அவர்கள் அண்மையிலே நடந்த இங்கே வந்திருக்கிறார் சீனா அவருடைய புத்தக வெளியீட்டிலே கலந்து கொண்ட போது அவர் சொன்னார் தான் ரெண்டாயிரத்தி ஒன்பதுக்கு முதல் யாழ்ப்பாணத்தை மறைந்தவன் அல்ல மவுனியாவை மறைந்தவர் அல்ல இந்த மண்ணிலே இருந்தவர் இந்த யுத்தங்களோடு வாழ்ந்தவர் யுத்தத்தினுடைய ஒரு சாட்சி யுத்தத்துக்காக பல விலைகள் விலைகளை கொடுத்தவர் ஆனால் ஒரு ரெண்டாயிரத்தி ஒன்பது ஒரு குறித்த காலத்தில் ஒரு பதினாறு வருடங்களிலே ஒரு பெரிய பாச்சல்களை பார்த்திருக்கிறார் அவர் கல்வித்துறையிலே பார்த்திருக்கிறார் அல்ல வேறு துறைகளை பார்த்திருக்கிறார் இலக்கிய துறையிலே பார்த்திருக்கிறார் என்று ஒரு வரலாற்று ஆசிரியராகவும் மாறி இதுதான் செந்தூர் அவருடைய எனவே இன்றைய என்பது ஒரு மிக முக்கியமான ஒரு வரலாற்று நூலை வெளியிடுகின்ற நிகழ்வு இந்த வரலாற்று விடயங்களை பேசும் போது ஒரு கவிதையை எப்படியும் பேசிவிட்டு போகலாம் ஒரு புனகதையை எப்படியும் பேசிவிட்டு போகலாம் ஒரு நாவலை அவரவர்களுடைய விருப்பு வறுப்பு சார்ந்து எவ்வாறு சொல்லிவிட்டு போகலாம் ஆனால் ஒரு வரலாறை பேசுவது என்பது மிகவும் கடுமையான கடினமான பணி அந்த பணியை அவர் புரிந்து முன்னெடுத்திருக்கிறார் அதான் அவர் அவரை நாங்கள் பாராட்ட வேண்டும் என்றால் அந்த பணியை அவர் முன்னெடுத்திருக்கிறார் அதற்கான துணிவை அவர் பெற்று அந்த பணியை முன்னெடுத்திருக்கிறார் அதற்கு அவரை பாராட்டுகின்ற அதே வேளையிலே இந்த பணியை மிகவும் நேர்மையாகவும் மிகவும் நடுநிலையாகவும் அவர் செய்ய வேண்டும் என்று இந்த இடத்திலே கேட்டுக்கொள்ள விருப்பார் இரண்டாவது அது மிக கஷ்டம் என்றால்

என்பதனாலே எனக்கு ஒரு ஒரு என்ன ஒரு தகுதி இருக்கிறது என்று நான் நினைக்கிறேன் எனவே இந்த ஏற்பாட்டாளராக ஏற்பாட்டாளர்களையும் குறிப்பாக செந்தூரவர்களையும் இந்த வாழ்த்தி அவருடைய எழுத்து முயற்சிகள் தொடர வேண்டும் அவருடைய இலக்கிய முயற்சிகள் தொடர வேண்டும் என்று அவரை பாராட்டி இந்த மிக விரைந்து பாகம் இரண்டு பாகம் மூன்று வழிமுறை இருக்கிறது அந்த முயற்சிகளுக்கும் என்னுடைய பாராட்டுகளை தெரிவித்து விளைவெறுகிறேன் நன்றி வணக்கம்